தற்போதைய அண்மைச் செய்தியை பார்க்கிறோம். தமிழ்நாட்டில் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வரும் திட்டங்கள் குறித்து கர்நாடக துணை முதலமைச்சர் dk shivakumar சென்னையில் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். சென்னையில் பல்வேறு இடங்களில் முக்கிய திட்டங்களின் பணிகளை நேரில் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார் கர்நாடக துணை முதல்வர் dk shivakumar. தமிழ்நாட்டில் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வரும் திட்டங்களை கர்நாடகாவிலும் அமல்படுத்துவது குறித்து அம்மாநில துணை முதலமைச்சர் ஆய்வு செய்து வருகிறார். சென்னை சேத்துப்பட்டில் மாநகராட்சி மற்றும் தனியார் பங்களிப்புடன் செயல்பட்டு வரும் இயற்கை எரிவாயு உற்பத்தி மையத்தையும் அவர் பார்வையிட்டார். தற்போதைய அண்மை செய்தியை பார்க்கிறோம். தமிழ்நாட்டில் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வரும் திட்டங்கள் குறித்து கர்நாடக துணை முதலமைச்சர் dk shivakumar ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். அண்மை செய்தியை பார்க்கிறோம். தற்போதைய அண்மை செய்தியை பார்க்கிறோம். தமிழ்நாட்டில் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வரும் திட்டங்கள் குறித்து கர்நாடக துணை முதலமைச்சர் dk shivakumar ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் மணிவண்ணனிடம் கேட்கலாம். மணிவண்ணன், கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். இந்தியாவுக்கே முன்மாதிரி மாநிலமாக தமிழ்நாடு அரசு செயல்படுத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக மக்களுக்கு தேவையான பல்வேறு திட்டங்கள் மக்களுக்காக சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு ஒரு மாநிலமாக இந்தியாவில தமிழ்நாடு திகழ்கிறது. இந்த நிலையில்தான் நம்முடைய அண்டை மாநிலமாக இருக்கக்கூடிய, அதாவது பக்கத்து மாநிலமாக இருக்கக்கூடிய கர்நாடக மாநிலத்தின் துணை முதலமைச்சர் dk shivakumar இன்று சென்னையில 5க்கும் மேற்பட்ட இடங்கள்ல தமிழ்நாடு அரசு சார்பில் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வரும் திட்டங்களை பார்வையிட்டு அதிகாரிகளிடம் அந்த திட்டங்கள் குறித்து கேட்டறிந்து வருகிறார். அந்த வகையில் தான் தற்பொழுது சென்னை சேத்துப்பட்டில் உள்ள இருக்கக்கூடிய பயோ சிஎன்ஜி, அதாவது இயற்கை எரிவாயு உற்பத்தி மையத்தை கர்நாடக முதலமைச்சர் dk shivakumar பார்வையிட்டு வருகிறார். தொடர்ந்து அங்கு இருக்கக்கூடிய அதிகாரிகளுடன் இங்கே என்ன மாதிரியான கேஸ் எடுக்கப்படுகிறது, இதன் விளைவுகள் என்ன உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்து அதிகாரிகளிடம் கேட்டறிந்து வருகிறார். தொடர்ந்து அதிகாரிகள் அவர்களுக்கு இந்த திட்டங்கள் தொடர்பான பல்வேறு விஷயங்களை விளக்கி வருகிறார். தொடர்ந்து அவர் 11 மணி அளவுல கொடுங்கையூர், அதே போல மாதவரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கும் சென்று சென்னை மாநகராட்சி சார்பில் செயல்படுத்தப்பட்டு வரும் திட்டங்களையும் பார்வையிடுகிறார். இந்த பகுதி என்பது குறிப்பாக சென்னை மாநகரில் உற்பத்தியாகும் பழங்கள், காய்கறிகள் என, அதாவது தினசரி 100 டன் அளவிற்கு இந்த பகுதிகளில் அந்த குப்பைகள் எடுத்து வந்து நொதிக்க வைத்து 10,000 மெட்ரிக் கியூப் ரா பயோகேஸ் என்று இந்த பகுதியில தயாரிக்கப்படுவது இது பெரிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சென்னையில பொதுமக்கள் தினம்தோறும் குப்பைகளை மாநகராட்சியிடம் கொடுக்கிறார்கள். அந்த குப்பைகளில் அதாவது மக்கும் குப்பை, மக்காத குப்பை உள்ளிட்ட குப்பைகளை பிரித்தெடுத்து இந்த மக்கும் குப்பைகளை எடுத்து வந்து இந்த பகுதிகளில் பயோகேஸ் என்பது எடுக்கப்படுகிறது. குறிப்பாக 4800 கிலோ பயோகேஸ், அதாவது சிஎன்ஜி கேஸ் வந்து பெட்ரோல் பங்குக்கும் இந்த இடத்துல இருந்து கொடுக்கப்படுகிறது. அது அதாவது சிஎன்ஜி, அதாவது ஆட்டோ, அதே போல கார் உள்ளிட்ட வாகனங்களுக்கு இந்த பகுதிகளில் இருந்து இந்த கேஸ் கொடுக்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் தற்பொழுது கர்நாடக துணை முதலமைச்சர் dk shivakumar சென்னையில ஆய்வு மேற்கொண்டு வருகிறார்.
தமிழ்நாட்டில் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வரும் திட்டங்கள் குறித்து கர்நாடக துணை முதலமைச்சர் dk shivakumar சென்னையில் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் வழங்க கேட்டோம்.